பாதுகாப்பான பயணத்திற்கு ஹெல்மெட் அணிந்து செல்லவும். Trojanhorse mr.
போன வீடியோ எங்கே முடித்தோம் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஞாபகம் இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீலனும் பழையனும் வந்துட்டு இந்த மாதிரி அந்த காக்கா விரிச்சியை பற்றி அவர் கபிலர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ கபிலர் கேட்டிருப்பார், இந்த மாதிரி நீங்கள் காக்கா விரிச்சி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு. இந்த மாதிரி பார்த்துருக்கேன், இந்த மாதிரி அதுதான் என் ஒய்ஃபு கொன்னுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா எல்லாருமே சோகமாயிருவாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த ஆளானப்பட்ட காக்கா விரிச்சியவே வெட்டி வீசினவன் தான் நம்ம வேள்பாரி அப்படின்றத சொல்ல எல்லாருமே எனர்ஜி ஆயிடுவாங்க. அப்படியே ராத்திரி நேரமாக எல்லாருமே வந்து புலிவால் குகைக்கு வந்து தங்கிடுவாங்க. ஆமாவா? இப்போ அந்த புலிவால் குகைக்கு இதுக்கு முன்னாடியே வந்தவங்களும் அங்கே தங்கியிருப்பாங்க இல்லையா? அப்போ நிறைய பேர் அங்கே புலிவால் குகையில் வந்து தங்கியிருக்காங்க. அப்படி தங்கியிருக்கும்போது அங்கே எல்லாருக்குமே வந்து நல்லா இளைப்பாறுறதுக்கான ஒரு இடம். அப்போ நைட்டு டின்னருக்காக எல்லாருமே பன்னிக்கறியை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே நீலன் அதையும் வந்து கபிலருக்கு கொஞ்சம் வாங்கி தராரு, அதையும் சாப்பிட்றாரு. ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைக்கு பசியாத்த போகிறதுக்காக, குழந்தை அழுந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க போகிறதுக்காக தன் கையில் இருந்த பன்றிக்கறியை வந்து கபிலர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. சரி ஓகே, இன்னும் ஒரு ரவுண்டு சாப்பிட்லாமா அப்படின்னு கபிலர் நினைக்க, பால் கொடுக்க போன பொண்ணு திரும்பி வந்துற உடனே அந்த பொண்ணு வந்து பார்க்கும்போது பன்னிக்கறி எதுவுமே இல்லை. அவன் கறி இல்லாத போனதும் அந்த பொண்ணோட முகம் ரொம்ப வாட்டமாக போயிடுது. அதுக்கப்புறமா கபிலர் தான் வந்துட்டு எங்களை எல்லாத்தையும் பசியாத்தன, உனக்கான உணவும் இங்கே இருக்கு, இந்தா தாயே அப்படின்னு சொல்லி கபிலர் எடுத்து கொடுக்குறாரு. அதையும் அந்த பொண்ணு சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க, அந்த பொண்ணு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம், இன்னும் ரொம்ப தூரம் நடக்க இருக்கோம், அதனால வந்து கபிலருக்கு அங்கங்கே கால் வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீலன் வந்துட்டு கபிலருக்கு வந்து 2 குடுவை ஈச்ச மதுவை வந்து எடுத்து கொடுக்குறாரு. அதை கபிலரும் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு எல்லாருமே வந்து படுத்துக்கிறாங்க. ஆனால் கபிலருக்கு மட்டும் ஏனோ தூக்கமே வரமாட்டேங்குது. ஏன்னா புதுசாக ஒரு இடம், அதனால அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அதனால கபிலர் வந்துட்டு வெளியில எழுந்து கொஞ்சம் நடக்கலாமே அப்படின்னு நினச்சி அந்த குகையை விட்டு வெளியில வர்றாரு. அதை பார்க்குற நம்ம நீலன் கபிலருக்கு பின்னாடியே வந்து வந்துடுறாரு. வந்துட்டு இந்த மாதிரி அவரை அப்படியே கைப்பிடிச்சு மெதுவாக கூட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற அருவிக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு அங்கே 2 பேரும் தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இந்த மாதிரி நான் உங்களை எதிர்பாராத விதமாக உங்களை கீழே இடிச்சு தள்ளிட்டேன், அந்த காக்கா விரிச்சுக்கிட்டு இருந்து உங்களை காப்பாத்துறதுக்காக, அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றத நீலன் சொல்றான். அது பரவாயில்லப்பா, அதனாலதான் இப்ப நான் உயிரோடவே இருக்கேன், அப்படி இல்லைன்னா அதுவும் என் பிடனையில குத்தி நானும் இந்நேரம் இறந்துருப்பேன், புண்ணியத்தில் தான் நான் காக்கா விரிச்சியை பார்த்துருக்கிறேன் அப்படின்றத சொல்றான். அப்படி சொல்லும் போது என்னது காக்கா விரிச்சி நீங்க பாத்தீங்களா அப்படின்னு நீலன் ஆச்சரியமா கேட்கறான். ஆமா, நான் அதை பார்த்தேன், அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு வேங்கை புலி மாதிரி அவ்வளோ பெருசா இருந்துச்சு. நான் முதல்ல அதை பார்க்கும்போது வந்து அது ஒரு காட்டு மிருகம் அப்படின்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் லேட்டராக தான் தெரிஞ்சுச்சு அது ஒரு பறவை அப்படின்றத நீலன் சொல்றாரு. உடனே அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிட்டு உடனே குகைக்கு வந்துடுறாங்க. குகைக்கு வந்து ரெண்டு பேரும் படுத்து தூங்கிடுறாங்க. ஆதிமலை வடமேற்கு மூலையில ஆலிக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து இந்த காக்கா விரிச்சிங்க எல்லாமே இருக்குது, தங்கியிருக்கு அப்படின்ற இடத்த நீலன் சொல்றான். அது மட்டும் இல்லாம குட்டநாடும் வந்து தொடக்கமாகுது அப்படின்றதையும் நீலன் வந்து சொல்றான். காலையில வந்து பழையன்கிட்ட வந்து கபிலரை பத்திய விசாரணை வந்து தொடங்குது. பரம்போட தென்னெல்லை காவலன் தான் வந்துட்டு கூழையன். இந்த மாதிரி பழையனையும் நீலனையும் தனியாக அழைச்சிட்டு போற கூழையன் இந்த மாதிரி சேர சோழ பாண்டியர்கள் 3 பேருமே வந்து இந்த பரம்போடைய வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக பல திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு விசாரணை எதுவுமே செய்யாம ஒரு புலவனை வந்து நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்களே, பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றது, அவன் ஒருவேளை ஒற்றனா இருந்தா என்ன பண்றது அப்படின்றத கேட்கிறாரு. அதுக்கு வந்து நீலனும் சரி பழையனும் சரி எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா இருக்காங்க. அதனால வந்து கூழையன் இந்த மாதிரி விடியட்டும், காலையில நானே வந்து விசாரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. குகையிலிருந்து கண் முழிக்கிற நம்ம கபிலருக்கு ஒரே ஷாக்கு. ஏடா ராத்திரி வந்து இங்க ஊர் மக்கள் அத்தனை பேர் இருந்தாங்க, அவ்வளவு கூட்டமா இருந்துச்சு, இப்ப யாரையுமே காணாம இந்த நீலன் பழையனை கூட காணோம், நீலன் கூட நம்மளை விட்டுட்டு போயிட்டானே, நம்ம கூடவே இவ்வளவு தூரம் வந்துட்டு இருந்தான், திடீர்னு அவன் கூட நம்மளை விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்க கலக்கத்திலே அப்படியே மெதுவா குகையை விட்டு வெளியில வர்றாரு நம்ம கபிலர். அப்பதான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பாறை மேல ஒரு பெரிய ஒரு ஆள் உக்காந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கும் கீழே மலையோட சரிவுல ஊர் மக்கள்லாம் நிறைய பேர் நின்று அவரை பார்த்தபடி நின்றுட்டு இருக்காங்க. காலையில சூரிய உதயம், அந்த காலையில சூரிய ஒளி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம அந்த பாறை மீது உட்காந்துட்டு இருக்கும் பின்னாடி இருக்கு அந்த ஒளி. அந்த பாறை மேல உட்காந்துட்டு இருக்கிற ஆளு மெதுவா எழுந்து பின்னாடி கபிலரை நோக்கி நடக்க அந்த சூரிய ஒளி கபிலரோட கண்ணுல பட்டு அப்படியே கண்ணு கூசுது. எதிரில் வரவங்களை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு கண்ணு கூசுது கபிலருக்கு. பாறை மேல உட்காந்துட்டு இருந்த மனுஷன் அப்படியே மெதுவா கபிலரை நோக்கி நடந்து வந்து கபிலரை பார்த்து கேட்கிறாரு, இத்தனை காடுகள் மரங்கள் எல்லாத்தையும் தாண்டி கால் வலிக்க கால்நடையா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்களே கால் வலிக்க, இனியாவது நான் உங்களை சுமந்து செல்லலாமா அப்படின்னு அவரை பார்த்து கேட்க உடனே உடல் நடுக்க அப்படியே உடல் நடுங்கி போய் கபிலர் நிக்கிறாரு. ஏன்னா அந்த ஆளுடைய திடகாத்திரமான அந்த உடல், அவரோட பேச்சு எல்லாத்தையும் கேட்டு அப்படியே நடுங்கி போறாரு கபிலர். எதிரில் இருக்கிறது யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? எதிரில் இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல், நம்ம வேணீர் குல தலைவன், நம்மளுக்கு நம்ம கதையோட நாயகன் வேள்பாரி தான். சத்தியமா சொல்றேங்க, ஒரு திரையில கூட இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ இருக்கவே இருக்காது. ஏன்னா இவ்வளவு நேரமா அந்த கதை கேட்டு நடந்து வந்தார்ல கபிலர், அந்த கதையோட நாயகன் அவரை வந்து எதிரில் பார்த்துட்டு நம்ம கபிலர் அப்படியே முகமெல்லாம் வேர்த்து கொட்டி அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாருங்க, வாய் பேச முடியாம.
உடனே எதிரில் நிற்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கபிலர் உடனே வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பதிலுக்கு வேள்பாரியும் கபிலருக்கு வணக்கம் சொல்ல, புலிவால் குகையிலேருந்து ஆதிமலை வரைக்கும் ஒரு குழந்தையை தூக்கிட்டு வர மாதிரி அப்படியே கபிலர் அலாக்கா தூக்கி தோல் மேலேயே சுமந்துட்டு வந்துட்டாருங்க நம்ம பாரி. கபிலரை பத்தி ஊர் மக்கள் யாருக்குமே தெரியாது. ஆனா ஊர் மக்கள்லாம் இந்த மாதிரி நம்ம குல தலைவன் ஒருத்தரை தோல்ல சுமந்துட்டு வராருன்னா அவர் எப்படியாப்பட்ட மனுஷனா இருப்பாரு, அவர் யாரா இருப்பாரு அப்படின்னு ஆச்சரியமா பார்க்க, உடனே இந்த மாதிரி கபிலர், அதாவது கபிலரோட பேரும் புகழும் அவரை பத்திய எல்லா விஷயங்களும் நம்ம வேள்பாரிக்கு தெரிஞ்சிருக்குதுங்க. பாருங்க, ஊர் மக்கள் யாருக்குமே தெரியல, ஆனா நம்ம பாரிக்கு அவர் யாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அவரை பத்தி தெரிஞ்சதுனாலதான் தன்னோட தோல்லையே சுமந்துட்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் கபிலர் கிராஸ் பண்ணி இந்த மலை ஏறி வந்தார் இல்லையா, அப்ப இங்க வர்றதுக்கு உறுதுணையா எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இன்னொரு நாட்டோடைய மன்னன் அவர் வந்து தேரோட்டியா மாறினாரு. நம்ம தலைவன் பாரி மட்டும்தாங்க அவரே தேரா மாறி கபிலரை தோல்ல சுமந்துட்டு வந்தாரு. அப்படின்னா அந்த நாயகனை பத்தி, அந்த கபிலர், அவர் புலவர் கபிலரை பத்தி பாரிக்கு அவ்வளோ தெரிஞ்சிருவிச்சு இருக்குது. பாரி கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்ற கதையெல்லாம் வந்து கேட்கிறாரு. அப்போ வந்து நீலன் வந்துட்டு சுனை மயக்கியை கொடுத்து கபிலருக்கு கால் வலிக்குதேன்னு சொல்லிட்டு கபிலருக்கே தெரியாம கபிலரை மயங்க வச்சு அவரை தோல்ல தூக்கிட்டு வந்து காரமலை வரைக்கும் போட்டு காரமலை வரைக்கும் கொண்டு வந்து அவரோட குடியில போட்டு கட்டெல்லாம் போட்டு விட்டார்ல, அந்த கதையெல்லாம் கேட்கிறாரு. கேட்டு நீலனோட யோசனையவும் திறமையவும் பாராட்டி தள்ளுறாருங்க நம்ம பாரி. கபிலரின் வருகை நம் காட்டுக்கு திருவிழா அப்படின்னு சொல்லி பாரி சொல்ல உடனே எல்லாரும் மக்கள்லாம் குஷி ஆயிடுறாங்க. எல்லாரும் வேட்டைக்கு போயிடுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா வேட்டைக்கு கிளம்புறாங்க. கிடைச்ச விலங்குகளை எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு வந்து கபிலருக்கு சமைச்சு போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இரவு வந்துட்டு மான்கறி அன்னைக்கு, அதனால மானாட்டம்லாம் போடுறாங்க. பரம்பு நாட்டுல நோ ரெஸ்ட்ரிக்ஷன், அரசியல் அந்த மாதிரி இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லை, அவ்வளோ ஃப்ரீடம். 3 நாள் விருந்துக்கே கபிலர் வந்து பயங்கரமா திகைச்சு போறாரு. அந்த அவங்க போட்ட சாப்பாடுல வந்து நல்லா திளைச்சும் போறாரு. ஆட்டம் பாட்டம் மது வகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாள்லயே மனுஷன் நல்லா தேறிடுறாருங்க. கபிலர் பாரியோட அன்பல அப்படியே திகைச்சிட்டாரு. இப்பேற்பட்ட மனுஷனை பத்தி நாம வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி பயங்கரமா கண் கலங்கி போறாருங்க நம்ம கபிலர். இந்த விருந்துக்கே கபிலர் அப்படி கண் கலங்கி பாரியை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா நம்ம பாரி சைடு போய் பார்த்தோம்னா, நம்ம பாரி வந்து பிறந்த 60 நாளான அந்த 60ஆம் கோழியை அவ்வளவு சுவையா இருக்குமா அந்த கோழி. அந்த 60ஆம் கோழியை வந்து நம்ம கபிலருக்கு தர முடியலையே அப்படின்னு சிந்தனையில இருக்கிறாரு நம்ம பாரி. ஓகே, நம்ம பேலன்ஸை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து எடுக்கிற விதம், இந்த நான் பேசுகிற விதம், இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். Thank you.